வணக்கம் மக்களே, welcome to our YouTube channel Government Job Aspirant to Officer in Tamil. இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு ஜாப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். அது என்னங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் கொண்டு வந்திருக்கிற ஜாப் அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா N I C L A O National Insurance கமெ Company Limited அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காலகட்டங்களையே ஆரம்பித்த ஒரு பழமையான ஆர்கனைசேஷனில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருங்கிற ஜாப் அப்டேட் தான் வந்து நம்ம இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, முழுக்க முழுக்க ஒரு பப்ளிக் செக்டர் ஜாப் தான். அதாவது இது ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங் பண்ண ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி. இதில் வந்து இப்போதைக்கு இரநூத்தறுபத்தாறு ஆஃபீஸர் போஸ்ட், இரநூத்தறுபத்தாறு காலியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா இந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி, கடந்த பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதனுடைய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஜூலை. இன்னொரு பதினஞ்சு நாள் பக்கம் இருக்குது. ஆனால் எந்த ஒரு ஆஸ்பிரன்ஸும் நம்ம மக்கள் யாருமே வந்து தேர்ட் ஜூலை வரைக்கும், லாஸ்ட் டேட் வரைக்கும் தயவு செய்து வெயிட் பண்ண வேண்டாம். முடிஞ்சளவு இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளுக்குள்ளேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. அதிகபட்சம் இந்த ஜூன் மாதத்துக்குள்ளேயே வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. ஏன்னா லாஸ்ட் டேட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் கிராஷ் ஆகலாம், அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட் பண்ணும்போது பேமெண்ட் ஃபெயில் ஆகலாம், பேமெண்ட் நம்மக்கிட்ட இருந்து டெபிட் ஆயிரும், அங்கே போய் சேராமல் ஒரு ரெண்டு நாள் கழித்து திரும்ப வரும், அப்போ லாஸ்ட் டேட் முடிஞ்சிருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஸோ வெல் இன் அட்வான்ஸாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்போவே வந்து இந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே அப்டேட் பண்ணி அப்ளை பண்ணி இது இந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதுக்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். ஜென்ரலிஸ்ட், அதாவது ஜென்ரலிஸ்ட் அப்படின்னா எனி டிகிரி எல்லாருமே அப்ளை பண்ணிப்பாங்க. யார் யாரெல்லாம் என்னென்ன என்ன டிகிரி படிச்சிருந்தாலுமே ஜென்ரலிஸ்ட்டு யார் வேணால் அப்ளை பண்ணலாம். இது அதுக்கு கீழே வர்றது எல்லாமே அந்தந்த சர்டைன் படிச்சிருக்கிற ஆட்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ ஓவராலாக வந்து டூ சிக்ஸ்டி சிக்ஸ் போஸ்ட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்பெஷலிஸ்ட் பேக்லாக் சிக்ஸ் போஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அப்படின்னா என்ன அப்படின்னா இவங்க வந்து என்ஐசிஎல் ஏஓன்னு ப்ரீவியஸாக ஒரு ரெக்ரூட்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரீவியஸாக கண்டக்ட் பண்ணும்போது ஒரு சர்டைன் கேட்டகரியிலையோ சர்டைன் ஏஜ் குரூப்லேயோ அந்த எக்ஸா எக்ஸ் சர்வீஸ் மேன் இல்லைன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி அந்த மாதிரி கேட்டகரி இருக்கு இல்லையா, அந்த கேட்டகரியில் ஒரு சிலர் வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, இல்லை அந்த கேட்டகரியில் யாருமே குவாலிஃபை ஆகாமல் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பேக்லாக் வேகன்சி தான் ஸ்பெஷலிஸ்ட் பேக்லாக் வேகன்சி அப்படிங்கிற சொல்லி சிக்ஸ் போஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த May month one five twenty twenty ஃபைவ்ல இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ப்ரொசஸ் பண்ண எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஆல்சோ ஏஜ் லிமிட்டும் இருக்குது. இப்போ நம்ம இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மேலே சொன்ன மாதிரி அந்த ஜென்ரலிஸ்ட்க்கு வந்து எனி டிகிரி யாராக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்கேஸ் பிஜி நீங்கள் வந்து யூஜி நீங்கள் காமிச்சு அப்ளை பண்ணலாம். பிஜின்னு காமிச்சும் போது பிஜி படிச்சிருந்தீங்கன்னா பிஜின்னு காமிச்சு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான மினிமம் அக்ரிகேட்டிவ் பர்சன்டேஜ் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் உங்கள் சிஜிபிஏ வந்து இருக்கணும் ஓவராலாக அந்த டிகிரி படித்து முடிச்சு வரும்போது. இது ரிலாக்ஸேஷன் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து இருக்குது.
சேம் தான் வந்து அந்த legal, finance, I T, automobile, doctors. மெயினாக இந்த டாக்டர்ஸ், இந்த இன்சூரன்ஸில் டாக்டர்ஸும் வருவாங்க. டாக்டர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த எம்பிபிஎஸ் அவங்க பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து அவங்க வாங்கியிருப்பாங்க. அந்த மெடிக்கல் கவுன்சிலில் வந்து ஃபைலிங் பண்ணி ரிஜிஸ்டர் நம்பர் வாங்கியிருப்பாங்க. அந்த நம்பர் வந்து கண்டிப்பாக மேண்டேட்ரி இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. மற்றபடி இந்த ஆட்டோமொபைல் படிச்சிருந்தா அது ரிலேட்டடான ஒரு ஜாப் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நார்மலாக எல்லாருமே எல்லாத்தோட மைண்ட் செட்டும் என்ன இருக்கும், ஜென்ரலிஸ்ட் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். ஆனால் நீங்கள் வேறு ஏதாவது இந்த மாதிரி ஆட்டோமொபைல் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த ஆட்டோமொபைல் போட்டு நீங்கள் அதை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகபட்சமாக வந்து தாராளமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஜாப்க்கான ஏஜ் லிமிட் அண்ட் சேலரி வந்து இப்போ நம்ம பார்ப்போம். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஜாப்ஸ்க்கும் இருக்கிற மாதிரி இருபத்தொரு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். As on one five twenty twenty five. நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டிங்க, அதில் அந்த வெப்சைட்டில் டேட் ஆஃப் பர்த் போட்டிங்க அப்படின்னாலே அதனுடைய உங்களுடைய ஏஜ் வந்து அதுவே கால்குலேட் பண்ணி இத்தனை வருஷம் இத்தனை மாதம் ஓல்டு அப்படிங்கிற மாதிரி அதுவே உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுத்துரும். இதுக்கான ரிலாக்ஸேஷனும் இருக்குது, ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஓபிசிக்கு வந்து பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஓபிசிக்கு வந்து நான் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும், அப்ளை பண்ணும்போதே வச்சுருக்கணும். ஓபிசி சர்டிஃபிகேட் உங்கள் பக்கத்தில் இருக்கிற இ சேவை மையம் நீங்கள் அங்கே போயே தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா அல்லது அம்மா பேரில் இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கப்புறமா வந்து அந்த இன்கம் சர்டிஃபிகேட்லேருந்து அது வர்றதுக்கு ஒரு டென் டேஸ் ஆகும். அது டென் டேஸ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அதுக்கப்புறமா தனியாக ஓபிசின்னு எகெயின் இன்னொருக்கா அப்ளை பண்ணி ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து நம்ம வாங்கணும். அதுக்குன்னு தனியாக இது அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம வந்து ஆன்லைன்லேயே பிரிண்ட் பண்ணிக்கலாம். இல்லையா நம்ம அங்கே போய் கூட அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணிவிட்டு உடனே வாங்கி கூட வச்சுருங்க. ஏன்னா இனி லாஸ்ட் டேட் வந்துடும் நம்ம இது பண்ணுறதுக்குள்ளே. பட் முடிஞ்சளவு சீக்கிரமாக வந்து இந்த சர்டிஃபிகேட், இந்த கம்யூனிட்டி பேஸ்ட் சர்டிஃபிகேட்ஸ் வந்து வாங்கி வச்சுருங்க. ஓகே, இதுக்கான பேசிக் பே வந்து பார்த்தீங்கன்னா fifty thousand nine hundred twenty five. அதாவது பேசிக்ங்கிறது ஜஸ்ட் ஒரு பேசிக் பே தான். இதை வச்சு நிறையா காம்பனன்ட்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து பிரிப்பாங்க. Dearness allowance, travel allowance, house rent allowance அப்படின்னு நிறையா அலவன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதுவும் மெயினாக இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர் அலவன்ஸு ப்ளஸ் இன்னும் நிறையா பர்க்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் ஆஃபீஸர் லெவல் மேனேஜர் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கேயாவது கம்பெனி விசிட் எங்கேயாவது போகணும் அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு கார் கொடுப்பாங்க. ப்ளஸ் நீங்கள் வந்து வெளியில் எங்கேயாவது போயிட்டு டெப்டேஷனில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி ப்ளஸ் வந்து ஆஃபீஸர் கிரேட் அப்படின்றதுனால எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து salary plus eight hundred plus வந்து உங்களுக்கு அந்த டெப்டேஷன் சார்ஜஸ் மாதிரி கொடுப்பாங்க. அந்த டியரன்ஸ் அலவன்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு குவார்ட்டர்ஸ் வேணாலும் எக்ஸ் சிட்டி ஒய் சிட்டிஸில் வந்து குவார்ட்டர்ஸ் இருக்கும். இல்லை குவார்ட்டர்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெச்ஆர்ஏ வந்து வராது. உங்களுக்கு குவார்ட்டர்ஸே நீங்கள் வாங்கிக்கலாம், தாராளமாக வந்து குவார்ட்டர்ஸ் வாங்கிக்கலாம் எக்ஸ் சிட்டி ஒய் சிட்டியாக இருந்ததுன்னா. இந்த மாதிரி ஒரு சில லொக்கேஷன்ஸில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்ஸ் வந்து இருக்காது.
பென்ஷன், இந்த என்பிஏ அதுவுமே வந்து இருக்கும். பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து யூபிஎஸ் அப்படின்னு சொல்லி வந்து இது பண்ணியிருக்காங்க. மினிமம் பே பீரியட் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நம்ம வந்து ஒர்க் பண்ணாலே வந்து உங்களுக்கு மினிமம் பேவாக வந்து அப்போ வாங்கிட்டு இருக்கிறதுல half of the basic pay வந்து பென்ஷனாக வந்து உங்களுக்கு தாராளமாக வந்து கிரெடிட் ஆகும். ஸோ எல்லா பர்க்ஸுமே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்க்கு இருக்கக்கூடிய எல்லா பர்க்ஸுமே இருக்குது. மிஸ் பண்ணாமல் வந்து அப்ளை பண்ணுங்கள் செக் பண்ணி. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லெவல் மூணு ஃபேஸாக வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸு, அடுத்து மெயின்ஸு, மெயின்ஸில் வந்து டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங்கும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து தேர்ட் ஃபேஸாக வந்து இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூ வந்து சர்டன் சென்டர்ஸ்க்கு நம்மளை கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ நம்ம போய் அட்டன் பண்ணணும். ஓகே, நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம் இது என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நம்ம செக் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு நடக்கும். நார்மலாக ஒரு பேங்க் எக்ஸாம் பேட்டர்ன் தான் வந்து இதுலேயுமே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஹண்ட்ரட் மார்க்ஸ் சிக்ஸ்டி மினிட்ஸ் வந்து நடக்கும். இப்போ இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ், ரீசனிங்க்கு டுவெண்ட்டி மினிட்ஸ், ஆப்டிடியூட்க்கு டுவெண்ட்டி மினிட்ஸ், டோட்டலாக சிக்ஸ்டி மினிட்ஸ் வந்து நடக்கும். இப்போ இதனுடைய ஆர்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னா, நீங்கள் எக்ஸாம் சென்டரில் உட்காந்துருக்கும் போது ஃபஸ்ட் பேஜில் வந்து ஜென்ரேட் ஆகும். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், இத்தனை கொஷின்ஸ் இருக்கும், இத்தனை நிமிஷம் இருக்கும். அதில் செக் பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடியே வந்து கிளியர் கட்டாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த ஆர்டரில் தான் நமக்கு வந்து கொஷின் வந்து வரப்போகுது. இதில் இன்கேஸ் அந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இங்கிலீஷ், ரீசனிங், ஆப்டிடியூட் இருந்துச்சுன்னா இந்த ஆர்டரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஷின் வந்து ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கோங்க. ஏன்னா யூஸ்வலாக வந்து பேங்க் எக்ஸாமில் எல்லாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் ஓப்பன் ஆகும், அடுத்து குவான்ஸ் ஓப்பன் ஆகும், லாஸ்ட்டாக தான் ரீசனிங் ஓப்பன் ஆகும். ஆனால் இங்கே நோட்டிஃபிகேஷனில் இப்படி கொடுத்துருக்காங்க. எதுக்கும் ஒரு கிளியர் கட் ஐடியா எப்படி வேணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் அந்த எக்ஸாம் சென்டரில் போய் உட்காந்து நீங்கள் அந்த ஸ்க்ரீனை பார்க்கும்போது வந்து உங்களுக்கு தெரியும் எது ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மைண்டை பற்றி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து குவான்ஸ் தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி செகண்ட் குவான்ஸ் ஓப்பன் ஆகும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு ரீசனிங் ஓப்பன் ஆகும். கொஞ்சம் மைண்ட் பிளாங்க் ஆகிடக்கூடாது இல்லையா? அதனால நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அஃப்கோர்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது, point two five percent negative marking இருக்குது. இன்கேஸ் ஒரு கொஷின் தப்பாக அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி கரெக்டாக அட்டன் பண்ணியிருக்கிற கொஷின்லேருந்து பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து டெடியூஸ் பண்ணிடுவாங்க. ஆல்சோ இந்த ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைங் இன் நேச்சர் தான். இந்த மார்க்ஸை வந்து நீங்கள் even hundred out of hundred எடுத்தாலுமே வந்து இந்த மார்க்கை வந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கோ இல்லை இன்டர்வியூக்கோ ஃபைனல் செலெக்ஷன் ப்ராசஸ்க்கோ வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இதில் வந்து ஜஸ்ட் ஒரு குவாலிஃபைங் நேச்சர் தான். கட் ஆஃபை விட ஜாஸ்தியாக நீங்கள் எடுத்துட்டீங்கனாலே வந்து இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் மறந்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மெயின்ஸ் எக்ஸாம்னுடைய எக்ஸாம் பேட்டர்ன். இதனுடைய டோட்டல் மார்க்ஸ் வந்து two fifty marks. Reasoning, English, general awareness, computer quants எல்லா மெயின்ஸ்லேயும் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஆனால் எல்லாமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு இருக்கும். நாற்பது கொஷினுக்கு எழுதி அதை ஒன் அதை ஃபிஃப்டிக்கு அப்படியே கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. இதில் வந்து மெயினாக இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இது எல்லாத்துலேயுமே மினிமம் கட் ஆஃப் இருக்கும், செக்ஷனல் கட் ஆஃப். இந்த செக்ஷனல் கட் ஆஃப்லாம் கிளியர் பண்ணாதான் நம்ம அந்த டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங் பேப்பரவே எவாலுவேட் பண்ணுவாங்க. இல்லாட்டி அந்த செக்ஷனல் கட் ஆஃபில் ஒன்று ஃபெயில் ஆனாலும் நம்ம வந்து எக்ஸாமில் ஃபெயில் ஆனதாக கன்சிடர் ஆகி டிஸ்கிரிப்டிவ் வந்து எவாலுவேட்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுக்கான தனியான ஒரு இது தனியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், தனியாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு நம்ம பே பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த டிஸ்கிரிப்டிவ் பேப்பரை வந்து எவால்வேட்டே பண்ண மாட்டாங்க. பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் வந்து எவால்வேட் பண்ணுவாங்க. இது வந்து டிஸ்கிரிப்டிவ் வந்து நான் அதுக்கு தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், எப்படி டிஸ்கிரிப்டிவ் ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி எழுதணும், எந்த மாதிரியெல்லாம் அப்ரோச் பண்ணணும் அப்படின்றதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோ நான் வந்து மேக் பண்ணி போடுறேன். இப்போ இதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் மெயினாக இதை தான் வந்து கேண்டிடேட்ஸ் எல்லாம் செக் பண்ணணும் ஒரு நோட்டிஃபிகேஷனில். எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ்க்கு வந்து மூணே மூணு பிளேசஸில் தான் இருக்கும். ஒரு சில பேங்க் எக்ஸாம்ஸ்க்குலாம் திருநெல்வேலி, அதுக்கப்புறம் வேறு வேறு ஊர்களில் தஞ்சாவூர் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் வந்து இந்த ப்ரிலிம்ஸ்க்கு வந்து இவங்க இந்த இன்சூரன்ஸை பொறுத்து பேஸ் பண்ண வரைக்கும் சென்னையில், கோயம்புத்தூரில், மதுரையில். சவுத் சவுத் ஜோனில் இருக்கீங்கன்னா நீங்கள் மதுரை அப்ளை பண்ணுங்கள். இல்லை இந்த மிட் ஜோனில் இருக்கீங்க, சேலம் அந்த சைடெலாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் அப்ளை பண்ணலாம், இல்லை சென்னை அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எது பக்கமோ அதை பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது. மெயின்ஸுக்கு வந்து நமக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, சென்னை தான். கண்டிப்பாக சென்னை போய் தான் ஆகணும். நம்ம மெயின்ஸ் கிளியர் பண்ணுற நம்ம சேனல் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து போய் தான் ஆகணும் மெயின்ஸ்க்கு சென்னை. இன்டர்வியூ வந்து அவங்க சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகிறது ஜூலை தேர்ட் க்ளோஸ் ஆயிரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக அப்ளை பண்ணிடுங்க. ப்ரிலிம்ஸ் டேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே டென்டேட்டிவ் டேட் வந்து சொல்லியிருக்காங்க, இருபது ஜூலை வந்து நடக்கும் அப்படின்ட்டு. அடுத்து மெயின்ஸ் டேட் வந்து வித்தின் ஒன் மந்த் ஸ்பேன்லேயே வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி மெயின்ஸ்க்கான ஹால் டிக்கெட் அனௌன்ஸ் இப்போ ரிலீஸ் பண்ணி தேர்ட்டி ஃபஸ்ட் ஆகஸ்ட் வந்து நடக்கும்னு சொல்லி அவங்க வந்து டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் வந்து இந்த எக்ஸாமினேஷன் சென்டர் அந்த டேட்டில் வேறு ஏதோ எக்ஸாம் வருது அந்த மாதிரி ஏதோ சுச்சுவேஷன் இருக்கும்போது மாறுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து டென்டேட்டிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அட்மிட் கார்டு வந்து இதுக்கு ஒரு டென் டேஸ் பிஃபோர் வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, ஒரு டென்டேட்டிவ்லி டென் டேஸ் பிஃபோர். இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி அண்ட் யூஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அண்ட் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றது வந்து கொஞ்சம் அதிகம் தான், பட் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு. கொஞ்சம் இந்த ஜாப் ரோல் எல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஈவன் சாட்டர்டே சண்டேவும் இதில் வந்து ஒர்க்கிங் ஒர்க்கிங் டே கிடையாது, லீவு தான். ஸோ இதை வந்து ஒரு பெருசாக செலவு மாதிரி பார்க்காம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்கள். ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே முடிஞ்சளவு வந்து எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். இது நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட் எடுத்து அவங்களோட அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனை ஒன்ஸ் ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்ளை ஆன்லைன் செலக்ட் பண்ணி யூஸ்வலாக பே எக்ஸாம் எப்படி அப்ளை பண்ணுவீங்களோ, பேங்க் எக்ஸாம் அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் எப்படி அப்ளை பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் அப்ளை பண்ணணும். இந்த நார்மலாக இந்த பேங்க் எக்ஸாம் இந்த இன்சூரன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதுக்கான டெமோ வீடியோவும் வந்து ஃபியூச்சரில் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வந்து நம்ம போடுற போட்டுடலாம். You also இது வந்து ஃபோனில் வந்து தயவுசெய்து அப்ளை அப்ளை பண்ணாதீங்க. நான் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிடுவீங்க, அப்புறம் செலக்ட் செலக்ட் ஆகி கடைசி ப்ராசஸில் இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
ஒரு ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா டெஸ்க்டாப் இல்லை லேப்டாப்பில் பண்ணுங்கள். இன்கேஸ் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு இந்த ஒரு ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி ருபீஸ் அதுக்கு எக்ஸ்ட்ரா செலவாகும், அதை கொடுத்து தாராளமாக அங்கே போய் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு அப் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்பராக எல்லாத்தையும் செக் பண்ணி அப்ளை பண்ண முடியும். ஆல்சோ அந்த அப்ளிகேஷனில் ஏதாவது எரர் இருக்கான்னு செக் பண்ணிக்க முடியும். அவ்வளோதான் மக்களே, நான் எல்லாமே கவர் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மென்மேலும் வந்து அடுத்த அரசு வேலை பற்றிய தகவல் தகவல்கள்லாம் வந்து நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து அரசு வேலை கிடைக்கணும்னு சொல்லி நான் அந்த கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.